Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், pawansehrawat தான். எஸ், pawan ஷெராவத்துக்கு சப்போர்ட் மேலும் மேலும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. நிறைய பேர் சொன்னீங்க Randhir Sehrawat former Bangalore Bulls coach என்னமோ சொல்லியிருக்காரு, சொல்லுங்க சார்னு. அவர் ரெண்டு பார்ட்டாக வீடியோ போட்டிருந்தாரு. அது ரெண்டுத்தையும் டிரான்ஸ்லேஷன் உங்களுக்காக எடுத்துன்னு வரேன். இது எல்லாமே அவர் சொன்னது அப்படி நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். என்னோட கருத்து எதுவும் இல்லை இதில். ரைட், ரந்தீர் ஷெராவத் அண்ட் அவர் ரெண்டு மூணு லைன் மட்டும் ஹிந்தியில் சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார்? सब कबड्डी प्लेयर फैमिलीज फैंस को नमस्कार। और दो तीन दिन पहले मेरा स्टूडेंट pawan शेरावत के साथ जो हुआ वो गलत हुआ, क्योंकि pawan शेरावत बहुत अच्छा आदमी है, बहुत डिसिप्लिन आदमी है, भारतीय टीम का कैप्टन भी था और एक साल पहले ही उसको अर्जुन अवार्ड भी मिला था அப்படின்னா என்ன சொன்னார்னா, கபடி பிளேயரு, ஃபேமிலிஸு, ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நமஸ்காரம் சொல்லிட்டு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி ஷெராவத்துக்கு நடந்ததெல்லாம் தப்பு, தவறாக நடந்திருக்கு. அண்ட் எனக்கு pawan ஷெராவத் நல்லா தெரியும். அவர் வந்து very discipline person and Bharat இந்தியாவோட டீம் கேப்டன் வேறு. ஒரு வருஷம் முன்னாடி முன்னாடி தான் அவருக்கு அர்ஜுன் அவார்டு வேறு கிடச்சிது. ஒரு பர்சன் சொல்கிறதுனால அவர் ஒன்றும் இன்டிசிப்ளின் ஆகிட முடியாது. நான் pawan ஷெராவத் என்கிட்ட வந்தப்போ அவரை பையன் மாதிரி தான் ட்ரீட் பண்ணி அவர் நிறைய விஷயம்லாம் கற்றுக் கொடுத்தேன். எனக்கு நல்லா தெரியும், அவர் நல்ல ஃபாலோ டிசிப்ளின் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறவர். அண்ட் ஒரு வருஷம் முன்னாடி நான் ஒரு தப்பட மாற ஹவுஸ்க்கோ அப்படின்னாரு. ஆமாம், ஒரு அறை விட்டேன் நான். அப்போ கூட அவர் தப்பு, சின்ன தப்பு ஒன்று பண்ணார். அதை ஒத்துக்கிட்டு அப்படியே தலையை கீழே குனிஞ்சிட்டு கண்ணுக்கு கூட பார்க்கல. அந்த அளவுக்கு அவர் வந்து டிசிப்ளின்டு பர்சன். அண்ட் அவரை பத்து பன்னெண்டு வருஷமாக எனக்கு தெரியும் pawan ஷெராவத்தை. அவர் ஸ்டார்டிங்லேருந்து என் கூட இருந்தப்போ எல்லாமே வெரி வெரி டிசிப்ளின். அண்ட் எனக்கு ஓனர் ஆஃப் தமிழ் தலைவாசம் ரொம்ப நல்லா தெரியும். அவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன், அச்சா இன்சானே ஓ. நான் அடிக்கடி அவர்கிட்ட பேசுகிறதும் உண்டு. அண்ட் ஆனால் அந்த ஒரு பர்சன் ஸ்பாயில் பண்ணுறாரு இவருடைய பவனோட ஃப்யூச்சரை. அண்ட் அவரோட கேப்டன்சி, பிகேஎல் கேப்டன்சி, பிகேஎல் கூடலாம் விளையாட முடியாத அளவுக்கு பண்ணுறாங்க அந்த ஒரு ஆள். அண்ட் கோச் சஞ்சீவ் பலியான் கூட என்னோட ஸ்டூடெண்ட் தான். ஃபஸ்ட்டு நான் தான் அவருக்கு ஏபிசிடியே கற்றுக் கொடுத்தேன் கபடியில். அவரும் ஒரு அர்ஜுன் அவார்டி. அண்ட் அவரும் ரொம்ப டிசிப்ளின் பர்சன் தான். அவர் இன்டிசிப்ளின் பர்சன்லாம் வச்சுக்க மாட்டார். பட் அவருக்கும் தெரியும் pawan ஷெராவத் ரொம்ப டிசிப்ளின்னு. அண்ட் இவர் சஞ்சீவ் பலியானே very good raider, rules and ரெகுலேஷன்ஸை follow பண்ணுறவர் தான் சஞ்சீவ் பலியானும். அண்ட் ஓனர் இது சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது இது. அப்போ யார் அது, யார் அந்த ஒரு ஆள் பவன் ஷெராவத்தோட ஃபியூச்சரோடையும் அண்ட் அவரோட கேரியர் கூட விளையாடுற அந்த ஒரு ஆள் யார் அப்படின்னாரு. அப்புறம் பார்ட் டூ இன்னொரு வீடியோ போட்டார். அதுலேயும் சொன்னார், ஓனர் ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப தமிழ் தலைவாசு. பிகேஎல் நைனில் நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என் ஸ்டூடெண்ட் எப்படி இருக்காப்புல பவன்னு. அப்போ அவர் சொன்னார், ரொம்ப ப்ரைஸ் பண்ணார், வெரி வெரி டிசிப்ளின் பர்சன் அப்படின்னாரு. அப்போ சீசன் நைனில் டிசிப்ளினாக இருந்தவர் இப்போ இன்டிசிப்ளின் ஆகிட்டாரா, இல்லை அப்போயே இன்டிசிப்ளினாக இருந்தால் அப்புறம் எதுக்கு பிகேஎல் டுவெல்ல எடுத்தீங்க அவர்ன்றதெல்லாம் ஒரு கேள்வி கேட்குறாரு திரும்ப. அண்ட் நீங்கள் ஏன் திரும்பி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு நல்ல பிளேயர், நல்ல டிசிப்ளின் பிளேயர்லாம் நீங்களும் எடுத்துருக்க மாட்டீங்க.
ஈகோவும் டிசிப்ளினுக்கும் தோ ஃபரக் தோனோ தோனோமே ஃபரக் பௌத் है. ஈகோ டிசிப்ளினும் two different things. Yes, I agree, Pawan May ego hey, Pawan has ego issue இருக்குது பவன்ட்ட, நான் ஒத்துக்கிறேன். பெரிய பிளேயர்னா அது கொஞ்சம் கொஞ்சம் ஈகோ இருக்க தான் செய்யும். அண்ட் அவர் வந்து ஸ்ட்ரைட்டாகவே ஒருத்தர் அவர் மேலே ஒரே ஒரு ஆள் ஸ்ட்ரைட்டாக அவர் மேலே பழி போடுறாரு. அது யாரும் கூட எனக்கு தெரியாது. அந்த ஆள் விளையாடி கூட இருக்க மாட்டார். கபடி கபடின்னா என்னன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. பிளேயர் வந்து மூணு திங் ரொம்ப முக்கியம் கபடியில். டிசிப்ளின், அப்வியஸ்லி டிசிப்ளின், அப்புறம் strong mind set, hard work, இது எல்லாமே உண்டு பவன் ஷெராவத்கிட்ட. அண்ட் இன்னும் பவன் ஷெராவத்துக்கு நாலஞ்சு வருஷம் ஃபியூச்சர் இருக்குன்னு, நாலஞ்சு வருஷம் விளையாட முடியும். பிக் கேரியர் இருக்குது. அண்ட் நான் வந்து லீக் கமிஷனே ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, அதை என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்து மக்களுக்கு சொல்லுங்கள். அவரோட ஃப்யூச்சரை பற்றி நினைங்க. அண்ட் ரீசெண்டாக தான் அவர் கோல்டு மெடலில் இந்தியாவுக்கு ஜெயிச்சு கொண்டு வந்தார் ஈரானுக்கு எதிராக விளையாடி. ஞாபகம், அவர் ஒரு டீமோட பிளேயர் கிடையாது, அவர் நூற்றி நாற்பது கோடி மக்களோட ரெப்ரசன்டேட்டிவ் அவர். அவரோட ஃப்யூச்சரை நினச்சி இதை இன்வெஸ்டிகேட் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் தமிழ் தலைவர் சிஓவும் கேட்குறேன், நீங்களும் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கள், என்ன நடந்தது ஏதுன்னு. அப்படி அவர் இன்டிசிப்ளின்னா வந்து சொல்லுங்கண்ணா, யா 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 வா வா இன்டிசிப்ளின் தான், எங்கெங்க அவர் இன்டிசிப்ளின் வந்து ஓப்பனாக வந்து சொல்லுங்கங்கிறாரு. அப்படி அவர் பண்ணியிருந்தார். मैं சேலஞ்ச் करता हूँ, நான் சேலஞ்ச் பண்ணுறேங்கிறார் அவர். मैं उम्मीद करता हूँ जल्दी ये சால்வ் हो जाए. தான் நான் please solve this issue very soon, சீக்கிரமாக இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. இல்லைன்னா ஆள் ஆளுக்கு ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ப்ரோ ப்ரோ கபடியே மூவிங் ஃபார்வர்டு அப்புறம் நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் எல்லாருமே அது ஏன்னா காரணம்னா அது பிளேயரோ கோச்சோ எல்லாமே ஃப்ரான்ச்சைசி எல்லாமே ஹார்ட் ஒர்க் போடுறாங்க பிகேல. அண்ட் பவனோட குருவாக நான் அவரோட குரு நான் அவரோட குருவாக நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன் லீக் கமிஷனரை, ப்ளீஸ் லுக் இன் டு it அப்படிங்கிறாரு. சீசன் இந்த சீசனே பெரிய சீசன், இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்குது, அவர் விளையாடுறதுக்கு அலோவ் பண்ணுங்கள், வேறு ஏதாவது ஒரு டீம்லையான ஒரு விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிட்டாரு. இதுதான் அவர் சொன்னது ரந்தீர் ஷெராவத். நீங்கள் எல்லாம் கேட்டீங்க, அப்டேட் பண்ணிட்டேன். மன்பிரீத் சிங் என்ன சொன்னார் அடுத்தது எடுத்துன்னு வரேன். அவர் வேறு கேட்டாங்க பவன் ஷெராவத் பற்றி என்ன நினைக்கிறேன், இந்த நடந்த சாகா பற்றி சொல்லுன்னு. ரைட், புரிய பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Thank you so much.